அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கு எதிரானவர்களை பால் ஊட்டி வளர்த்த Thirumavalavan, பால் ஊட்டி வளர்த்த கிளிகள்லாம் இப்போ Thirumavalavan முதலே வந்து நச்சக் நச்சக் நச்சக்குன்னு வந்து குத்துறாங்க. முன்னாடி இவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, Thirumavalavan வந்து ஒரு வாழும் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Thirumavalavan வந்து ஒரு வாழும் சாதி வெறியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழும் அம்பேத்கர்லேருந்து வாழும் சாதி வெறியர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போயிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி Thirumavalavan வந்து வாழும் புத்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ Thirumavalavan வந்து வாழவே தகுதி இல்லாதாள் அப்படிங்கிறாங்க. முன்னாடி வந்து Thirumavalavan வந்து சமூக நீதி போராளி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ Thirumavalavan வந்து சமூக நீதி பேசுறதுக்கு தகுதியற்ற கோமாளி அப்படின்னு சொல்லி இந்த குரூப்பெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதாவது அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து யார் யார் பேசிட்டு இருப்பா அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பார்த்தா நாகை திருவள்ளுவன், அதுக்கப்புறம் ஜக்கையனு, இந்த அருந்ததிய தலைவர்கள்லாம் இருக்காங்களே அவங்களாம் வந்து எதிர்ப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்வ மனோஜ், u2brutus, tamilkelvisenthil, அதுக்கப்புறம் இந்த mukthar, இந்த கு tribeskarikalan, இந்த குரூப்பெல்லாம் இருக்குல்ல, இந்த குரூப்பெல்லாம் அண்ணன் சீமானை வந்து எதிர்ப்பாங்க. ஆனால் இந்த எதிர்க்கிற குரூப்பெல்லாம் வந்து Thirumavalavan என்ன பண்ணுவார், ஆதரித்து வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். Thirumavalavan கேட்ட என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து டேரெக்டாக எதிர்க்க மாட்டார். அதுக்கு பதிலாக வந்து சீமான் அவர்கள் வந்து யாரையும் எதுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆதரவு வந்து செயல்படுவார். அதில் மிக முக்கியமான ஆள் யார் அப்படின்னா, அந்த தமிழ் கேள்வி செந்தில் அப்படிங்கிறவன் ஆனால் சீமான் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு பேசுவான் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த ஆளை கூட்டு கொண்டு போய் வச்சுக்கிட்டு இவங்க ஜனநாயக மாநாடு அப்படிங்கிற ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. மாநாட்டில் வந்து பெரிய ஒரு ஆங்கர் மாதிரி பெரிய என்னமோ இவர் தான் சமூக நீதி போகிற செந்தில் வேலை வச்சு நடத்தினார். அதே மாதிரி இந்த mukthar அப்படிங்கிறவன் அண்ணன் சீமானோட குடும்பத்தை எந்த அளவுக்கு கேவலமாக ஆபாசமாக பேசக்கூடிய ஒரு நபர்னு சொல்லி தெரியும். அந்த நபருக்கு வந்து இப்போ ஒரு சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அந்த சேனலில் போய் உட்காந்துட்டு mukthar மாதிரி ஒரு ஆளே கிடையாது, mukthar கேள்வி கணையில் வந்து அப்படியே இது பண்ணுவார், அவர் மாதிரி சமூக நீதிக்கு யாரும் போராட முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அண்ணன் சீமான mukthar எதுக்கிறனால முத்தாருக்கு வந்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பேசிட்டு இருப்பார். u2brutus போட்டு சதுர மனோஜ் இவங்க எல்லாம் அந்த யூடியூப்பில் வந்து சீமானை எதுக்கிறனால அவங்களுக்கு பூரா ஆதரவு தெரிவித்து இது பண்ணிருந்தார்ல. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகை திருவள்ளுவன் வந்து அந்த சீமான் அவர்கள் வந்து அருந்ததியை பற்றி பேசினோடனே இவங்க எல்லாம் வந்து அண்ணன் சீமானை எந்த அளவுக்கு ஆபாசமாக பேசுனாங்க, ஆபாசமாக திட்டினாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ இவங்களுக்கு பூரா என்ன பண்ணாரு, சீமான் அவங்க எதுக்குறாங்களா, அப்போ இவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பூரா ஆதரவு கொடுத்தாரு. வன்னியரசு தான் கட்சி இருக்க வன்னியரசையும் எக்ஸ்ட்ரா வந்து சீமானை வந்து ஆபாசமாக பேச வைக்கிறது, நாம் தமிழர் கட்சியை வந்து ஓம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி இந்த வன்னியரசு பேசலாம் கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து சந்தோஷம் வந்து தெளிச்சிருந்தார். சீமான் அவர்களை எதுக்கிறதுக்காக என்ன பண்ணார், இந்த கூட்டத்தை ப கூட்டத்தையெல்லாம் பாலூட்டி பாலூட்டி வளர்த்தார்ல. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தீர்ப்பு வந்துச்சுல, இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தீர்ப்பில் Thirumavalavan ஐ இந்த குரூப்பெல்லாம் வச்சு செய் செய் செய்ன்னு செய்கிறாங்க. இப்போ சீமான் அண்ணனுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ சீமானோட கோட்பாடு என்ன அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடை பொறுத்தவரை வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா குடிகளுக்கும் சமமாக இடப்பங்கீடு கொடு அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக இருக்கார்ல. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பறையர்கள் சரி திவிசிக்கால இருக்கக்கூடிய பறையர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீமான் பக்கம் வந்து போயிடுறாங்க. Thirumavalavan சும்மா எப்போ பார்த்தாலும் அருந்ததியருக்காக வந்து பேசிகிட்டு இருக்காரு, அருந்ததியை உள் ஒதுக்கீடு ஆதரிச்சு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இது சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு வந்து சீமான் தான் சரியான ஆளாக இருப்பார், நம்ம வந்து பறையர், அதுவும் ஆதி தமிழர், அந்த உண்மையை வந்து சீமான் மட்டும்தான் சொல்கிறாரு, சும்மா திரும்ப வந்து தளி தளி தலித்துன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து வேறற்றவங்களை ஆக்கி கொண்டு போயிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப கூட இருக்க அந்த பறையர் மக்கள்லாம் இருக்காங்களா, அவங்க பூரா சீமான பக்கம் வந்து ஒதுங்குறாங்க. மற்ற சமூகம் எல்லாமே இந்த ஒரு கொள்கை, அதாவது குடிவாரி கணக்கெடுப்பில் எல்லாத்துக்குமே வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்து அந்த இதை பண்ணணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுக்கணுங்கிறாருல. அதனால தமிழ் குடிகள் பூரா அண்ணன் சீமான் பின்னாடி ஒன்று சேர்றாங்க.
அதில் மெயினாக இதில் வந்து திருமாவளவனோட கூடாரமே காலியாகுது. பறையர் மக்கள் தான் திருமாவளவனோட அந்த பேஸ். அந்த பேஸ் எங்கே வருது அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு வந்து போகுது. அதனால இப்போ திரும்ப என்ன பண்ணுறாருன்னா வேறு வழியே இல்லாமல் இந்த அருந்ததிய உள் ஒதுக்கீடை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது அது முழுசாக எதுக்கவும் மாட்டார். நல்லா கேட்டுங்க, முழுசாக எதுக்கவும் மாட்டார். ஒரு பக்கம் வந்து எதிர்க்கிற மாதிரி வந்து எதிர்ப்பார், இன்னொரு பக்கம் நான் தான் அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒம்பது கலைஞர்கிட்ட வந்து வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அந்த இரட்டை நிலைப்பாட்டிலேயே வந்து இருப்பார். ஆனால் ரவிக்குமார் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த சப் கேட்டகரைசேஷன் வந்து நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. அதனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்குமாரை இந்த குரூப்லாம் போட்டு அடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா Thirumavalavan பேரை வந்து டோட்டல் டேமேஜ் வந்து பண்ணுறாங்க குரூப்லாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த u2brutus அதர்வ மனோஜ் அதர்வ மனோஜெல்லாம் வந்து டேரெக்டாகவே திருமாவளவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டா. Thirumavalavan வந்து நீங்கள்லாம் சமூக நீதி போராளி அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க, உங்களை நாங்கள் நம்பி இருந்தோம், ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, நீங்களும் வந்து பறையருக்காக பேசக்கூடிய ஒரு நபர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து உடச்சி விட்டான். இன்னொரு பக்கம் வந்து tribeskarikalan வந்து டெய்லி ஒரு ஆளை வந்து பேட்டி எடுத்துகிட்டே இருக்கான். Thirumavalavan பேச்சுக்கு வரிக்கு வரி வரிக்கு வரி பதில் அடி அப்படின்னு சொல்லி திரும்ப எப்படி சீமான் அவர்களை வந்து இந்த tribeskarikalan அடித்தானோ அதே மாதிரி இப்போ வந்து அவனை Thirumavalavan வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ என்னென்னா Thirumavalavan வந்து வரலாற்று பிழை செய்கிறாரு, அவருக்கு வந்து அறிவே இல்லை, அருந்தே வந்து பின்தங்கிய நிலையில இருக்காங்க, அவங்கள எதுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திருமாவளவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. நல்லா தெரியுதா? இப்போ என்னென்னா சீமானுக்கு எதிராக பால் ஊட்டி இவங்க எல்லாம் வளர்த்தாரு. வளர்த்துட்டு இன்றைக்கி என்னாச்சு, பால் ஊட்டி வளர்த்தவங்களே திருமாவளவனை போட்டு நொங்கு நொங்கு நொங்குறாங்க. நம்மளுக்கு பாவமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து பறையர் மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க. Thirumavalavan நம்பி வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் வந்து இப்படி ஒரு ரெட்டை நிலைப்பாட்டிலேயே வந்து இருப்பார். பறையருக்கா இப்போ பேசுகிற மாதிரி பேசுவார். பறைய இது வந்து மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டா அப்படின்னா பறையருக்கு வந்து பாதிக்கும், தேவேந்திர வேளாருக்கு வந்து பாதிக்குங்கிற மாதிரி பேசுவார். ஆனால் அவர் வந்து அதை வந்து சரியான ஒரு நபர் கிடையாது. அது வந்து தெளிவாக பேச மாட்டாருங்க. அங்கே இருக்க அருந்ததி குரூப்பா நாய திருவள்ளுவன் ஜக்கைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் டேரெக்டாக சொல்லிடுங்க, எதுக்கு வந்து முடியும் அப்படியே ஒரு மாதிரி குழப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் சொல்கிறாங்க. அப்போ இங்கே இருக்க தமிழர்களான பறையர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, Thirumavalavan நம்மளுக்காக வந்து பேச கிடையாது, அவர் அவர் அரசியலுக்காக வந்து பேசுகிறாரு. பறையர் இப்போ சீமான் அவர்கள் என்னன்றாருன்னா பறையர்கள் வந்து தமிழருங்கிறாரு, எல்லாத்தையும் இடப்பங்கீடு சரியாக கொடுக்கணுங்கிறாரு. Thirumavalavan அப்படி கிடையாது, அவர் எப்பயுமே டபுள் ஸ்டாண்டர்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சீமான் பக்கம் திரும்புகிறாங்க. பால் ஊட்டி வளர்த்த கிளிகளே திரும்ப முதுகில் வந்து குத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.